ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai க்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars இந்த ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரம்ஜானுக்கு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் நிறைய சேரீ புது சேரீ வந்திருக்கு. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் சில்க்கு ஹேங்கர் கலெக்ஷனில் 525 ரூபாலேருந்து கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. அதான் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கரில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா 525, 585 கலெக்ஷன் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஹேங்கர் கலெக்ஷனில் சில்க் சேரீலாம் நிறையா பார்த்துருப்போம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன் வந்திருக்கு. ஒரு லைட் பிங்க் வித்து பார்டர் வந்து பட்டு ரோஸ் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. 625. அதில் இந்த சில்க் சேரீலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் டிசைன் வந்து அந்த ஜரி ஒர்க்கில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித் மெரூன்லாம் நல்லா அழகாக இருக்கு பாருங்களேன். இந்த பிங்க் வித் ப்ளூ கலரில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 525. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளவுஸு உங்களுக்கு இந்த பார்டர் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர் தான் வரும். இந்த க்ரீன் வித் ப்ளூ நல்லா அழகாக இருப்பாருங்களேன். இந்த ப்ளூ கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வருது. இந்த லைட் ஆரஞ்சில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜீரோ இருக்குது அந்த சேரீயில் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. இந்த green with purple colour saree நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கொயர் ஷேப்பில் அந்த டிசைனை வந்து அதில் ஜரி ஒர்க்கில் காப்பர் ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கையில் வந்து ஜரி பார்டர் வந்துடும். இந்த மெரூன் வித் க்ரீன் கலர் சேரீல நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதே டிசைன்லேயே உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சில்க் சேரீயில் 1000 ரூபாய்க்கு மேலே தான் எடுத்துருப்பீங்க. இந்த 500 ரூபா கலெக்ஷன்லாம் நிறையா புதுசு வந்திருக்கு.
நல்ல பேரட் க்ரீனில் வித்து பிங்க் கலரில் முந்தி டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே இந்த ப்ளூ வித்து க்ரீனு ராமர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க முந்தி டிசைனு. இந்த முந்தி டிசைன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்லா ஜரி ஒர்க் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. 565 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் இல்லாமல் உங்களுக்கு இந்த டிசைனு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் கிளாத்துன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சில்க் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 540. இதுக்கு முன்னாடி சாஃப்ட் சில்கில் நம்ம பார்த்துருப்போம், ரேட்டு அதிகம் உள்ள சேரீயில் நிறையா பார்த்துருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு மேலே தான் இந்த கலெக்ஷன் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 585. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 585. நல்ல ஒரு அஜந்தா ப்ளூவில் காப்பர் ஜரி ஒரு கலராக கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைனு. இந்த சாஃப்ட் சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சது. ஸ்டோன் ஒர்க் வைக்காமல் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம். இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்ச சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இது ஒரு ரேட் எல்லாமே 600 580 ரேட்டு தான் இருக்குது. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 580. ஸ்டோன் ஒர்க் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலர்லேயும் கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. Light pink with maroon colour நல்லா அழகாக இருக்குது இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு 655. இந்த சேரில் வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு.
நல்லா மஸ்டர்ட் வித் க்ரீன் கலர் அழகாக இருப்பாங்க. இந்த சேரீயை பொறுத்த மட்டும் உங்களுக்கு டிசைன் ஒரே டிசைன் வர்ற மாதிரி இருக்கும். கலர் மட்டும் வேறு வேறு இருக்குது. லைட் க்ரீன் வித் ஆலிவ் க்ரீனில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ rate 655. Ramar green with pink colour saree rate 655. இந்த சேரீயில் வந்து இதான் ப்ளவுஸ் டிசைனு. இன்னும் அடுத்தடுத்து புது கலெக்ஷன்லாம் நிறையா வரப்போகுது. டெய்லி வேர் சேரீலாம் நிறையா வந்திருக்கு. இது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.